ஆனந்தத்துடன் கூடியிருக்கிற பிரகாசமே உமது விசுவாசியுடைய இதயத்தின் உற்பணங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகம் இன்றைய மனிதரிடத்தில் குற்றமில்லாத ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் செய்யும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடு இருக்கிறதை குளிர் போகும், தவறினதை செவனவே நடத்தும். உம்மை நம்பி உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய கொடைகளை ஏழனை கொடுத்தருளும். புண்ணியத்தின் பெயர்களை நல்ல மரணத்தை நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷங்கள் தந்தருளும் சுவாமி. மரியாயின் மாசற்ற இருதயமை இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளாமன். இயேசுவின் இருதயத்திலே எங்களுக்காக இரக்கத்தின் ஊற்றாக பீரிட்ட இரத்தமே தண்ணீரை நான் உம்மை நம்பிக்கை வைக்கிறேன். நித்திய பிதாவே, எங்கள் ஆண்டவரும் உமது நேசமுள்ள மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலை உதிரத்தையும் ஆன்மாவின் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் துன்பம் நிறைந்த பாடுகள் வழியாக எங்கள் மீதும் இவ்வூர் மக்கள் மீதும் வெளியூர் வாழ் மக்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். ஆமன். என் இறைவா, நான் உம்மை வணங்கித் தொழுகிறேன். என் முழு மனதோடு உம்மை அன்பு செய்கிறேன். என்னை படைத்து கிறிஸ்தவனாக்கி இந்நாள் என்னை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் செயல்கள் எல்லாம் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த இரவில் என்னை பாவங்களில் இருந்து வெவ்வேறு தீமையில் இருந்து காப்பீராக. ஆமன். ஜெபமாலை. அளவில்லாத சகல நன்மையும் சுரவியுமாயிருக்கிற சர்வேஸ்வரா சுவாமி, நீச மனிதர் நன்றி அறியாத பாவிகளுமாயிருக்கிற அடியோர்கள் மட்டில்லாத மகிமை பிரதாபத்தை கொண்டிருக்கிற தேவரீருடைய திரு சந்நிதியில் இருந்து ஜெபமான பாத்திரமாகாதவர்களாயிருந்தாலும் தேவரீருக்கு ஸ்துதி வணக்கமாகவும் பரிசுத்த தெய்வ மாதா தோத்திரமாகவும் 53 மணி ஜெபம் செய்ய ஆசையாயிருக்கிறோம். இந்த ஜெபத்தை பக்தியுடன் செய்து பராக்கில்லாமல் முடிக்க தேவரீருடைய ஒத்தாசைகளை பன்னியருளும் சுவாமி. ஆமன். சகலமான புண்ணியங்களுக்கும் விசுவாசம் என்கிற புண்ணிய அஸ்திவாரமாயிருக்கிறபடினாலே முதல் முதலாக விசுவாச மந்திரம் சொல்லுகிறது. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று தூய கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பிட மீண்டு வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமன். பின்பு மெய்யான மனிதனும் மெய்யான சர்வேஸ்வரனும் ஒன்றாயிருக்கிற இயேசுநாத சுவாமி படிப்பித்த பரலோக மந்திரம் சொல்கிறது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெருக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆசி உண்டாவதாக. ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பில் இருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதை நடத்தி அருளும். அது இரக்கம் யாருக்கு அதிக தேவை அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். கபிரியேல் சமணச தெய்வ மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னதை தியானித்து தாழ்ச்சி என்னும் வர வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெருக, உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. பிறர் அன்பு இன்னும் வர வேண்டி ஜெபிப்போம். உலகில் இருக்கிற தூயதென போற்ற பெருக, உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும்.
இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி. இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.